Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவு செய்ய போகிறோங்க. இது வந்து ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், நீங்கள் டிஃபனாகவும் எடுத்துக்கலாம். உளுந்து வந்து ஒரு கப் ஊற வச்சுருந்தேன். நல்லா ஒரு 2 to 3 hours ஊற வச்சுட்டு இந்த மாதிரி ஃபில்டரில் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டு தண்ணியே இல்லாமல் ஆக்கிட்டேன். இப்போ வந்து மிக்சியில் போட்டு தண்ணியே ஊற்றக்கூடாதுங்க, நல்லா நொர நொரன்னு அரைச்சிட்டு வரணும். இதை அதை அரைக்கும் போது அது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாவும் ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் கொர கொரன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதை போட்டு அரைச்சிட்டு வரலாம். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியே விடாமல் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இப்போ ஒரு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நம்ம எந்த கப்பில் ஒரு கப்பு உளுந்து எடுத்தோமோ அந்த கப்புலையே அரை கப்பு தண்ணி ஊற்றி இதில் தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு இதை நல்லாவே கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரம் வைக்கணும். நான் வந்து இது குக்கரில் உள்ள அந்த பேன் இருக்கும் இல்லையா, அது வச்சுருக்கேன். நம்ம வந்து நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் இந்த கொழுக்கட்டை வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்னும் என்னன்னே சொல்லலை, உளுந்து கொழுக்கட்டைங்க. இப்போ கடுகு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுந்தம்பருப்பு நான் போட்டுக்கிறேன். கொஞ்சம் வாயில் நறு நறுன்னு வந்தால் நல்லாயிருக்கும், அதனால தான் கொஞ்சம் அதிகமாகவே போட்டிருக்கேன். எல்லாம் பொரியிறப்ப அப்படியே உளுந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றணும். இந்த அளவுக்கு நல்லா தர தரன்னு கொதிக்கிறப்ப வந்து சிம் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த உளுந்தை வந்து அது உள்ளே போட்டு நல்லா கிளறி அப்படியே கலந்து வர அளவுக்கு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம ஹையில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி கிண்டதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக தான் தண்ணியில் கரைச்சிட்டு நம்ம உள்ளே விட்டோம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக ஒரு ஒரு நிமிஷம் கிண்டினா போதும். இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு தேங்காய் போட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி கொழுக்கட்டைக்கு, புட்டுக்கு, தேங்காய் சட்னிக்கு இதுக்கெல்லாம் நம்ம தாராளமாக தேங்காய் போடலாம். தேங்காய் உடம்புக்கு நல்லது. இதோட நம்ம கரெக்டாக அதே கப்பில் அரை கப்புக்கு வந்து அரிசி மாவு போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிண்ட ஆரம்பிக்கலாம். இந்த அளவுக்கு இப்படி நல்லா திரண்டு இப்படி ஒட்டாமல் வருதில்ல, இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம உருட்டி உருட்டி தண்ணி வச்சு தொட்டு பார்த்து கையில் ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னா அப்புறம் எண்ணெயை வச்சு நல்லா பிடிச்சி பிடிச்சி நம்ம வந்து இட்லி தட்டில் வச்சு வேக வைக்க வேண்டியதாங்க. நல்லா ஆறிடுச்சு. கொஞ்சமாக இப்படி எண்ணெயை தொட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் எதனாலும் தொட்டுக்கோங்க. எப்போதும் நீங்கள் கொழுக்கட்டை பிடிக்கிற மாதிரி இப்படி பிடிச்சாலும் சரி, ரவுண்டாக பிடிச்சாலும் சரி, பிடிச்சி பிடிச்சி எல்லாத்தையும் நம்ம இட்லி சட்டியில் வைக்க வேண்டியது. நல்லா கொழுக்கட்டை பிடிச்சிட்டேங்க. இப்போ இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இதில் நம்ம வச்சிடலாம். எப்போவுமே இந்த இட்லி பாத்திரத்தில் வைக்கும்போது கொதிச்சதுக்கப்புறம் வச்சிங்கன்னா தான் அது இட்லியாக இருந்தாலும் கொழுக்கட்டையாக இருந்தாலும் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஆவி வந்துடுச்சு. 15 நிமிஷம் ஆயிடுச்சுன்னா அழகாக வெந்துடுச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் இதுக்கு வந்து தக்காளி தொக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். சும்மா சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். தக்காளி தொக்கு வச்சு சாப்பிடுங்க. நாங்கள் வந்து இப்போ அடுப்பு இல்லாத தக்காளி ஊறுகாய் போட்டு வச்சுருக்கல, அதை வச்சு சாப்பிட போகிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். நல்லா.